Idam Valam entertainment நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினராக காஃபி திரைப்படத்தின் இயக்குனர் சாய் கிருஷ்ணா அவர்கள் நம்முடன் இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சாய் கிருஷ்ணா அவர் இயக்கிய முதல் திரைப்படங்களா இது காஃபின்றது?
ஆமா மேடம், என்னுடைய முதல் திரைப்படம் coffee madam. As a debut film டைரக்டரா என்னுடைய முதல் படம் மேடம்.
ஓகே சார். இந்த முதல் படமே வந்துட்டு ரொம்ப அதிரடியான ஒரு த்ரில்லிங் படமா தான் இருந்தது. பட் அது ஏன் வந்து நீங்க ஒரு டெலிவிஷன் சேனலுக்கு கொடுத்தீங்கன்றது தெரியல. பட் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ல இருந்த படமா தான் அது இருந்தது. அதோட ட்ரெய்லர் எல்லாம் பாக்குறச்சே ஆகட்டும், இல்ல அந்த என்ன சொல்றது, இன்னைக்கு என்ன மாதிரியான ஸ்கேம்கள்லாம் நடக்குதுன்றதெல்லாம் ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லியிருந்தீங்க. பட் இது உங்களுக்கு வந்துட்டு நீங்க ஒரு டெலிவிஷனுக்கு கொடுத்ததுனால அது உங்களுக்கு வருத்தமா இல்லையா?
மேடம், அது எனக்கு வருத்தம் தான் டெலிவிஷனுக்கு கொடுத்தது. நம்ம சொல்ல வந்து அதை வந்துட்டு சரி, அந்த சமயம் லாக்டவுன் இஷ்யூஸ் எல்லாம் இருந்தனால ஸோ தேட்ரிக்கல் எல்லாம் நமக்கு வந்து ஓப்பனிங் இல்லை. ஸோ வந்து நம்ம சேட்டலைட் அப்ரோச் பண்ணோம்.
ஓகே.
ஸோ ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ்ல அவங்க டிசைட் பண்றதுதான் மேடம். ஸோ அப்புறம் டேரக்டரா நான் சொன்னேன், சரி சார் நம்ம ப்ராடக்ட் வெளியே வரட்டும், ஸோ இப்படியே இருந்தா அது சுத்தமாவே இல்லாம இதாயிரும்னு சொல்லிட்டு சொன்னோம். சரின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசரும் பர்மிஷன் கொடுத்து அப்புறம் நம்ம டெலிவிஷன்ல இது பண்ணோம். அது வருத்தம் தான். பட் எனிவே எத்தனையோ படங்கள் ரிலீஸ் ஆகாம இருக்கு. நம்மளுடைய படம் அட்லீஸ்ட் டெலிவிஷன்ல டெலிகாஸ்ட் ஆயிருக்கு. இப்போ ஆஹா ஓடிடிலையும் ஸ்ட்ரீமிங் ஆயிட்டு இருக்கு மேடம்.
ஆமா ஆமா சார்.
அதனால அது ஒரு நமக்கு ஒரு சந்தோஷம் தான் மேடம்.
இல்ல, நான் திரும்ப திரும்ப மக்கள் கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூஸ் எடுக்கிறப்பெல்லாம் நான் திரும்ப திரும்ப என்ன ரெஜிஸ்டர் பண்றேன்னா, பெரிய பெரிய ஹீரோ ஹீரோயின் சப்ஜெக்ட் எல்லாம் வந்துட்டு வெறும் அவங்கள ஃபோக்கஸ் பண்ணி அவங்கள ப்ரொமோட் பண்ணி அவங்கள ப்ரொஜெக்ட் பண்ணி தான் இருக்கும். 70% ஆஃப் அந்த பெரிய பட்ஜெட் படங்கள் ஆகட்டும், பெரிய ஹீரோ ஹீரோயின் படங்கள் ஆகட்டும், கதை வந்துட்டு அவ்வளோ இருக்காது. நான் சொல்றது 60-70%. மீதம் இருக்கிற அந்த 30-40% தான் வந்துட்டு ஏதோ ஒரு கதை கொஞ்சம் இருக்கும். ஆனா இந்த சின்ன பட்ஜெட்ல எடுக்கிற படங்கள் எல்லாம் வந்து நாம ஏன் இந்த படத்தை மிஸ் பண்ணோன்னுட்டுன்னு ஒரு 2 வருஷம் கழிச்சு பாக்குறப்ப கூட நம்மளுக்கு அந்த எண்ணம் வரும். அவ்வளவு அருமையா இருக்கும் அந்த கதை.
கண்டிப்பா.
வந்துட்டு யாராச்சும் பெரிய டைரக்டர்ஸ் யோசிச்சாங்களா இல்லையான்னு கூட நம்மளுக்கு தெரியாது. சோ பணம் பண்ணணும்ன்றது வேற, படம் கொடுக்கணும்ன்றது வேற. இப்ப இன்னைக்கு நாட்டு நிலவரத்துல இந்த மாதிரியான ஒரு ஸ்கேம், இதை நீங்க இனிஷியேட் பண்ணி இந்த படம் எடுத்தது வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயமா தான் நான் உண்மையிலேயே ஒரு கிரேட் அப்ளாஸ்ன்னு தான் நான் சொல்வேன். நான் இப்ப
நன்றி நன்றி மேடம்.
இன்டர்வியூஸ்ன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. பட் போனாக்கா அந்த மாதிரி ஒரு கம்பெனியே இருக்கிறது இல்லை, MLM company மாதிரி ஆயிடுது. அது ஏதோ ஒரு ஆஃபர்ன்னு வருது.
உண்மை
அந்த மாதிரி ஸ்கேம்கள் எல்லாம் நிறைய இருக்கு. அதே போல இந்த படத்தை நீங்க எடுக்கிறப்போ ஒரு ஃபைட் மாஸ்டர் ஆகட்டும், ஒரு மியூசிக் டைரக்டர் ஆகட்டும், எல்லாரையுமே வந்துட்டு நல்ல ரெனவுண்ட் பர்சன்ஸா தான் எடுத்திருக்கீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது சார்?
மேடம், அவங்க எல்லாருமே வந்துட்டு என்னை விட ஆல்மோஸ்ட் சீனியர்ஸ். ஸோ எனக்கு என்னோட ஃபேமிலின்னு தான் சொல்லுவாங்க எல்லாருமே. இப்போ டிஓபி சார் வந்து வெங்கடேஷ், அவர் வந்து பாத்தீங்கன்னா கொடி, டிக் டிக், மிருதன், டிஎஸ்பி, இப்போ ரீசெண்டா கூட லெஜண்ட் சரவணன் சாரோட ரெண்டாவது படம் போயிட்டு இருக்கு. ஆர்ட் டைரக்டர் எடுத்தீங்கன்னா கருடன், அயோத்தி, இப்போ மாமன் ரிலீஸ், இப்போ 1 வீக்ல ரிலீஸ் ஆக போகுது அந்த மாமன் படம்.
ஓகே. ம்
நிறைய நிறைய சொல்லிக்கிட்டே வரலாம் மேடம். அப்புறம் எடிட்டர் வந்து கோட் படம் பண்ணாரு, கஸ்டடி பண்ணாரு, அப்புறம் வெங்கட் பிரபுவோட வெப் சீரிஸ் விருமன் பண்ணாரு கார்த்தியோடது. ஸோ இந்த மாதிரி அவங்க எல்லாருமே வந்து என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், இன்னொன்று நண்பர்கள், எனக்கு ஒரு அண்ணன் தம்பி மாதிரி இருந்து எல்லாரும் வந்தாங்க.
ம்
அப்புறம் அசோக், டான் அசோக் ஃபைட் மாஸ்டர், அவரும் வந்து விஜய் சேதுபதி படங்கள், அதுக்கப்புறம் ஸ்டுடியோ கிரீன் ப்ரொடக்ஷனோடது, இப்ப கூட சென்னை கேங்ஸ்டர் ஒன்று சமீபத்துல பண்ணியிருக்காரு, ரிலீஸ் ஆயிருக்கா, வெயிட்டிங்க. ஸோ எல்லாருமே எனக்கு சப்போர்ட்டா இருந்தாங்க.
ஓகே,
கொரியோகிராஃபர் A to Z எல்லாருமே, நான் ஏதாவது பேரை மிஸ் பண்ணியிருந்தாலும் சரி, எல்லாரும் எனக்கு ஒரு இதா இருந்தாங்க மேடம்.
கண்டிப்பா சார். இப்போ இந்த படம் எடுக்கணும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு எப்படி உருவாச்சு சார்?
மேடம், எனக்கு என்னன்னா ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்டா எல்லா டைரக்டர்ஸும் ஒரு கதை வச்சிருப்பாங்க. ஸோ அது வந்து அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம், அதனால அவங்க படம் பண்றாங்க. எனக்கு என்னன்னா சமூகம் சார்ந்த விஷயம், ஏதோ ஒரு மெசேஜ் வந்து என்னுடைய படத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பேன். ஸோ நெக்ஸ்ட் படமும் அடுத்தடுத்து எனக்கு எப்பவுமே பொதுவா இந்த ஒரு மெசேஜ் ஓரியன்டா இல்ல மக்கள் பார்த்து சந்திச்ச பிரச்சனையை வந்து நம்ம படமா பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம். நான் அந்த மாதிரி தான் பயணிக்கிறேன். ஸோ அப்படிதான் இந்த படமும் வந்து சரி பார்த்தேன். பேப்பர்ல நிறைய ஆர்டிகல்ஸ், வேலைக்கு போன இடத்துல அவங்க மிஸ்யூஸ் ஆகுறது, கல்லூரி, காலேஜ், அது போக வந்து கவர்மெண்ட்ஸ்ல ஸ்டாஃப், நிறைய இடத்துல இப்ப கூட நிறைய இஷ்யூஸ் எல்லாம் நம்ம படிச்சுட்டு தான் இருக்கோம் பேப்பர்ல. ஸோ அதெல்லாம் பார்த்து அதுல இருந்து நம்ம ஒரு விஷயத்த வந்து இது உருவாக்குனதான் இந்த படம் மேடம்.
கண்டிப்பா. அதுல வந்து எனக்கு தெரிஞ்சு நீங்க அந்த ஹீரோயின், அந்த ஹீரோ லெவல்ல இருக்கிற அந்த ஒரு ஹீரோயினை செலக்ட் பண்ணதே வந்துட்டு ஒரு பெரிய அப்ளாஸ் சொல்லுவேன். ஏன்னா அவங்க இனியா அவங்க வந்துட்டு முகத்துல கொடுத்திருக்கிற ரியாக்ஷன், அந்த எமோஷன் எல்லாம் ரொம்ப அழகாவே காட்டியிருந்தாங்க. அதுவே படத்துக்கு ஒரு பிளஸ்ன்னு தான் நான் சொல்லுவேன் நானு. பட் ஆனா இது வந்துட்டு எனக்கு ஒரு சின்ன
ஆமாங்க, ஆர்டிஸ்ட் எல்லாருமே அவங்க அவங்களோட ஒத்துழைப்பு பண்றாங்க.
கண்டிப்பா சார். பட் மெயின் ரோல் இவங்க கிட்ட இருந்ததுனால சொல்றேன் நானு. இதுல என்னன்னா நீங்க அந்த ஒரு விஷயத்த கொண்டு வந்ததாகட்டும், இவ்வளவு பேர் ஹார்ட் ஒர்க் பண்ணதாகட்டும், ஒரு லைட் மேன் கூட அந்த இடத்துல வந்துட்டு அவரோட பேரை வந்துட்டு ஜஸ்டிஃபை பண்ணிருக்காருன்ற மாதிரி தான் பார்க்க முடிஞ்சது என்னால அந்த படத்தை பாக்குறப்போ. ஆனா எனக்கு பெரிய வருத்தம் என்னன்னா அது டிவில இது வந்தது அப்படின்றதுதான்.
கரெக்ட் கரெக்ட்,
உங்க இனிஷியல் கரியர் நீங்க எப்படி சார் நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க?
அதுதான் உண்மை. பேசிக்கா நான் வந்து ஒரு இன்ஜினியரிங் முடிச்சேன், BA, native Coimbatore. So அங்க எனக்கு சின்னதுல இருந்தே நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஒரு இதுதான், நம்ம ஒரு ஃபிலிம் மேக்கர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க நிறைய சில சின்ன படங்கள் எல்லாமே வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஸ்பாட் ஒர்க்ல. அதுக்கப்புறம் சன் டிவில சுந்தர் கே விஜயன் சார் கிட்ட ஒர்க் பண்ணேன்.
ஓகே
அவரோட சீரியல்ஸ் எல்லாமே யாழினி, அப்புறம் வாணி ராணி ஸ்பாட் ஒர்க் கூப்பிட்டு போயிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஹார்ட் பீட்ஸ் வெப் சீரிஸோட டைரக்டர்கிட்ட ஒர்க் பண்ண அப்துல்லா சார் கிட்ட. அதுக்கப்புறம் சைத்தான் பட ஆர்ட் டைரக்டர் ARB Ramu, அப்படி நிறைய ஒரு 5-6 பேர் இருக்காங்க மேடம்.
ஓகே.
ஸோ அதுல அப்படியே பயணம் பண்ணி வந்ததுல ஸோ நம்மளை பார்த்துட்டே இருந்து வந்த ஒரு டெக்னீஷியன்ஸ் டீம்ஸ் தான் இவங்க எல்லாருமே. ஸோ அதுக்கப்புறம் நான் ப்ரொடக்ஷன் தேடி படம் பண்ணுன்னு சொல்லும் போது திரும்பி எல்லாம் ஜாயின் பண்ணிட்டோம் மேடம்.
ஆமா, ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்னாக்கா ஒரு பேரண்ட்ஸுக்கு ஒரு பெரிய கனவு இருக்கும். பையன் வந்துட்டு நம்ம கடனை அடைப்பாரு, நம்ம இவனை படிக்க வச்சதுக்காக வந்துட்டு இவ்வளவு கடன் வாங்கியிருக்கோம், லோன் வாங்கியிருக்கோம், இதெல்லாம் அடைக்கணும். இல்ல ஒரு இன்ஜினியர் மாப்பிள்ளைக்கு வந்துட்டு ஒரு நல்ல பெண்ணை வந்துட்டு டாக்டர் பார்க்கணும், இன்ஜினியர், இந்த மாதிரி நிறைய கனவுகளோட பெற்றோர்கள் இருப்பாங்க. ஆனா சினிமா ஃபீல்டுன்னு வரப்போ வந்துட்டு எந்த பெற்றோரும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. உங்க லைஃப்ல உங்க பேரண்ட்ஸோட இது எப்படி இருந்தது சார்?
அவங்க இன்னி வரைக்குமே அவங்களுக்கு சினிமா என்னன்னு தெரியாது மேடம் பேரண்ட்ஸ்க்கு. ஸோ நம்ம வில்லேஜ் தான். ஸோ இருந்தாலும் அவங்க என்னன்னா சரி ஏதோ போயிருக்கா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இருந்தாங்க. நானும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டேன். ஸோ நான் எப்படி இருந்தனோ எங்க ஊர்ல அது மாதிரி தான் இன்னி வரைக்கும் இருக்கேன். நான் படிக்கும் போது எப்படி இருந்தனோ அது மாதிரி தான் இங்க சினிமா ஒர்க் பண்ணும்போது அப்படிதான் இருக்கேன்.
ஓகே,
ஸோ எல்லாருக்கும் இருக்கிற அது ஒரு பேரண்ட்ஸோடைய கனவுகள் நியாயமானது. நான் அதுக்கு ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த சினிமாவை நோக்கி வந்துட்டேன். ஸோ இதுல ஏதாவது நம்ம ஜெயிச்சு அதை ஃபுல்ஃபில் பண்ணணும்னு நினைக்கிறேன் மேடம். அவ்வளவுதான். அதுக்காக நம்ம தேடிட்டு இருக்கோம், போராடிட்டு இருக்கோம் இனிமே.
கண்டிப்பா சார். இப்போ இந்த காஃபி படம் இது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு இது உங்களோட முதல் படம் அப்படின்னாக்கா யாருமே நம்ப மாட்டாங்க. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் எடுக்கிற மாதிரி இருந்தது படம். அந்த மாதிரி ஒரு படம் நீங்க குடுக்குறப்ப அங்க இருந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எப்படி இருந்தது சார்? லைக் ஸ்டார்ஸுங்க எல்லாம் எப்படி கோஆப்ரேட் பண்ணாங்க உங்ககிட்ட? இல்ல என்ன மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் அங்க நீங்க சந்திச்சீங்க?
இல்ல, என்னுடைய படங்கள்ல நான் பிரச்சனையை சந்திக்கலன்னு தான் சொல்லணும். என்னன்னா படம் கிடைக்கிற வரைக்கும் எனக்கு எவ்வளவோ போராட்டங்கள், அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்றதுக்கு எவ்வளவோ போராட்டங்கள், கஷ்டங்கள், அது எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி நிறைய கஷ்டங்கள் போராட்டம் இருந்துச்சு. பட் ஷூட்டிங்ல ஸ்பாட்ல வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிஸ்ட் எல்லாமே சப்போர்ட் பண்ணாங்க. நான் யார் யாரெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணணும் அந்த ஆர்டிஸ்ட், சப்போர்ட்டிங் கேரக்டர் எல்லாருமே வந்து ஒரு நம்ம படங்கிற மாதிரி தான் அடுத்த லெவலுக்கு கொண்டு வந்து அவங்களோட முழு ஒத்துழைப்பை கொடுத்தாங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க, எஃபோர்ட் போட்டாங்க.
ஓகே. உங்களுக்கு எப்படி இருந்தது சார் அந்த படம் எடுக்கிறோம் முடிக்கிறோன்றப்ப எப்படி இருந்தது?
அந்த படம் எடுத்துட்டோங்கிறதுக்கு அப்புறம் சரி முடிச்சிடலாங்கிற ஒரு சந்தோஷத்துல எல்லாரும் இருக்கிற மாதிரி தான் நம்மளும் போனோம். ஆனா அதுக்கப்புறம் லாக்டவுனு, அப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் டைமிங், அதுக்கப்புறம் தேட்டர் க்ளோஸ், நிறைய போராட்டங்கள்.
ஓகே.
அதுக்கப்புறம் படம் தேட்டருக்கே வரல, அதுக்கப்புறம் சேட்டலைட்டுக்காவது வந்துச்சு, அதுக்கப்புறம் திரும்பி ஓடிடி வரல, அதுல நிறைய கண்டிஷன்ஸ் சொன்னாங்க. ஸோ கடைசியில ஆஹால வந்து நான் பேர் சொல்லலாமான்னு தெரியல, Kavitha madam, Aishwarya madam, so இவங்க எல்லாமே வந்துட்டு ஒரு ஹெல்ப் பண்ணி இன்னைக்கு அது ஸ்ட்ரீமிங்ல போயிட்டு இருக்கு மேடம்.
ஆமா, ஸ்ட்ரீமிங்ல இப்போ வரைக்கும் இருக்கு. நாங்க எத்தனை வாட்டி வேணா அதை பார்க்கலாம் போல. இப்போ ஒரு படங்க வந்துட்டு ஒரு வாட்டி இல்ல ரெண்டு வாட்டி பார்த்தாலே சலிச்சு போயிடும்.
பார்க்கலாம்.
பட் ஆனா இது எத்தனை வாட்டி வேணா படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதான் நான் சொல்லுவேன். இந்த படம் ரொம்ப மிகைப்படுத்தி எல்லாம் நான் சொல்லல. பட் இன்னைக்கு என்ன தேவைப்படுதோ அதை நீங்க கொடுத்துருக்கீங்கன்றதுல ரொம்ப சந்தோஷத்துல சொல்லிட்டு இருக்கேன் நானு. இதை தவிர்த்து இப்போ அந்த லாக்டவுன் அப்படின்ற ஒரு விஷயம் வரப்போ, அந்த கொரோனா லாக்டவுன் வந்தப்போ நீங்க அந்த படம் பண்ணிட்டு இருக்கிறப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ் இருந்தது சார்?
என்னன்னா ஒரு பக்கம் வந்து ப்ரொடக்ஷன்ஸ்ல வந்து அவங்களுக்கு பிஸ்னஸ் எல்லாமே பெரிய ஸ்லோவாயிருச்சு எல்லாமே. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் ஆளாளுக்கு அவங்கவுங்க வீட்டுல இருந்தாங்க. சில பேர் வேற பக்கம் கமிட்மெண்ட் கொடுத்துட்டு அங்க போக ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா ஒரு கேப்னு வரும்போதே எல்லாருமே நெக்ஸ்ட் இதுக்கு போயிருவாங்க, ஆர்டிஸ்டா இருக்கட்டும் டெக்னீஷியன்ஸா இருக்கட்டும். ஆனா நம்ம இதுக்கு அந்த போராட்டங்கள இருக்க ஒரு மைண்ட் டிப்ரெஷன்ல தான் இருந்தேன். பட் இருந்தாலும் அந்த டைமுக்கு இவங்க எல்லாரும் சப்போர்ட் பண்ணி திரும்பி டேட்ஸ் கொடுத்து அதை அசம்பிள் பண்ணி அவங்க ஒர்க்கை ஃபுல்ஃபில் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அதுல எந்த வித இது இல்லை. பட் அந்த இடைப்பட்ட இயற்கை சீற்றம் அந்த காலத்துல நமக்கு எல்லாருக்கும் இருக்கிற மாதிரி நமக்கும் அந்த ஒரு பெயின் இருந்துட்டு தான் இருந்துச்சுங்க.
கண்டிப்பா. ஏன்னா நிறைய பேர் பெரிய பட்ஜெட்ல எடுக்கிறவங்க எல்லாம் கூட ரொம்ப நொந்து போன காலகட்டம் அது. அப்படி இருக்கும்போது நீங்க ஃபர்ஸ்ட் படம் கொடுக்குறீங்கன்றப்ப எவ்வளவு ஒரு பயம் வந்திருக்கும், இவ்வளவு செலவு பண்ணிட்டோமே அப்படின்ற.
கரெக்ட் கரெக்ட் மேம். பயம் பெயின் எல்லாமே இருக்குங்க, இருந்துச்சு. பயம் பெயின் இருந்துச்சு. ஸோ பட் நம்ம அதை அப்படியே ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி நம்ம வெளியே காட்டிக்கல. சரி ஓகே இது ஒரு லேர்னிங் அப்படின்னு சொல்லி தான் அப்படியே நம்ம டிராவல் பண்ணியே வந்துட்டு இருந்தது. பட் கான்பிடென்ட்டாவே இருந்தோம். நெக்ஸ்ட் எதுலயோ நம்ம வந்துடணும் அப்படிங்கிற ஒரு இதுல மட்டும் நான் ரொம்ப கான்பிடென்ட்டா இருந்தேன்.
Okay sir. அடுத்து உங்களோட அப்கமிங் ஃபிலிம் அந்த ப்ராஜெக்ட் எப்படி இருக்கு சார்?
ஸோ அடுத்து அப்கமிங் மூவி வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கேங்க. ஸோ சில தயாரிப்பாளர்கள்ட்ட பேசிட்டு இருக்கேன். ஸோ மேபி ஓகே ஆச்சுன்னா திரும்பி நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இது ஒரு நெக்ஸ்ட் லெவல், அது ஒரு மெசேஜ் இருக்கிற ஒரு சப்ஜெக்ட் தாங்க.
நீங்க நெக்ஸ்ட் அப்கமிங் ஃபிலிம் பண்றது வந்து பெரிய சூப்பர் ஸ்டாரோட கிராண்ட் சன்னோட பண்ற மாதிரி எல்லாம் பேச்சு அடிபட்டது. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கு சார்? அது உண்மைதானா? முதல்ல நான் சொல்ற நியூஸ்.
இல்லைங்க, அது பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. நான் கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் சொல்றேன். ஏன்னா அவங்க அந்த அந்த இடத்துல இருக்காங்க, நம்ம அது உடனே சொல்லிடக்கூடாது. பட் கன்ஃபார்ம் ஆயிரும், ஆனதுக்கு அப்புறம் நான் சொல்றேங்க.
கண்டிப்பா சார். ரொம்ப எதிர்பார்க்கிறோம் ஆவலோட அந்த ஒரு படம் நீங்க எடுக்கணும் அப்படின்றதுதான் நாங்க ஆவலோட எதிர்பார்க்கிறோம். இப்போ உங்களுக்கு வந்துட்டு நீங்க சப்ஜெக்ட் பூரா வந்துட்டு பெங்களூர்ல பேஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் எடுக்கிறீங்க.
ஓகே.
என்ன கனெக்ஷன் உங்களுக்கும் பெங்களூருக்கும்?
அப்படி இல்லைங்க, அந்த படம் ஸ்டோரி எழுதும் போது சென்னையில இருந்து பெங்களூர் போற மாதிரி அது ஒரு கதைக்களமே அப்படிதான். அக்கா வந்து வேலைக்கு தம்பி போனதுக்கு அப்புறம் ஸோ திரும்பி தேடி வருவாங்க. பெங்களூர்ல ஒரு பெரிய ப்ராசஸ் நடக்கும். ஸோ அதுல இருந்து கண்டுபிடிச்சு வெளியே வருவாங்க அப்படிங்கிறதான் கொண்டு வந்திருந்தோம். ஸோ இந்த தடவை பார்ப்போம் அது என்ன கதை தீர்மானிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி மேபி நெக்ஸ்ட் வரும். என்னதான் இருந்தாலும் பெங்களூருங்கிறது எனக்கு ப்ரொடியூசர் பெங்களூர். ஸோ அது ஒரு லைஃப் கொடுத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கனெக்ஷன் எப்பவுமே இருந்துகிட்டே தான் இருக்கு இனி வரைக்கும்.
ஓகே. நீங்க யாரை எதிர்பார்த்து இந்த ஃபீல்டுக்கு வந்தீங்க சார்?
ஸோ எனக்கு ரோல் மாடல்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னா சசிகுமார் சார் பிடிக்கும், வெற்றிமாறன் சார் பிடிக்கும். ஸோ இன்னைக்கும் நான் வந்து சசி சாரை வச்சு படம் பண்ணணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அவர்கிட்ட ஒரு சில டைம் பேசியிருக்கேங்க. ஸோ அது என்னைக்கு அது நிறைவேறும்னு தெரியல, அதுக்காக வெயிட்டிங்.
Okay sir. உங்களுக்கு இப்ப நீங்க சசிகுமார் சார் சொல்றீங்க, வெற்றிமாறன் சார் சொல்றீங்க, அவங்களெல்லாம் சந்திச்சிருக்கீங்களா? அவங்க கிட்ட இந்த மாதிரி நான் ஒரு படம் பண்ண போறேன்றதெல்லாம் நீங்க எடுத்து சொல்லியிருக்கீங்களா அவங்க கிட்ட?
நான் வெற்றிமாறன் சாரை பார்க்க முடியல, சசி சாரை நான் சந்திச்சிருக்கேன். ஸோ அவர் அவருடைய வீட்டுல ஒரு தாரத்தப்பட்டை படம் போது அவருடைய கை ஃப்ராக்சர் ஆயிடுச்சுன்னு சொல்லி அவங்க அண்ணா சொல்லியிருந்தாரு. உங்க பிரதர் எனக்கு நல்ல பழக்கம். ஸோ அப்போ வீட்டுல போய் அவரை பார்த்தேன்.
ஓகே,
எனக்கு ஞாபகம் இருக்கு, அவருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் சசி சாருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் என்னோட படங்கள் பார்த்துருக்காரு அவரும்.
கண்டிப்பா இருக்கும்.
ஸோ நான் பார்த்த ஸ்கிரீன்ஷாட்ஸ் எல்லாம் அவருக்கு அனுப்பிச்சிருக்கேன். மேபி இன்னைக்கு வரைக்கும், முந்தா நேற்று வரைக்குமே ஒரு மெசேஜ் எல்லாம் அனுப்பிச்சிட்டு தான் இருக்கிறேன் அவர்கிட்ட. நெக்ஸ்ட் நான் ப்ரொடக்ஷனோட வர்றேன்னு சொல்லிட்டு எல்லாம் அவருக்கு பேசிட்டு தான் இருக்கேன். ஸோ இன்னும் திரும்பி நம்ம ப்ரொடக்ஷன் வந்ததுக்கு அப்புறம் நேர்ல போய் அவரை சந்திக்கணுங்க. ஸோ அதுக்கப்புறம் கதை சொல்லலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கேங்க.
Okay ஓகே சார், ஒரு மீடியாவுக்கு நீங்க ஏதாச்சும் இன்னும் தெரிவிக்கணும்னு ஆசைப்படுறீங்களா?
மீடியாவுக்கு என்ன தெரிவிக்கணும்னா, சமூகத்துல வந்து இன்னைக்கு சின்ன படங்கள் ரொம்ப அடிபடுதுங்க. ஸோ அதுக்கு எல்லாமே வந்து எல்லா மீடியாஸும் வந்து சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும். அது மாதிரி எல்லாத்தையும் வரவேற்கிற மாதிரி இந்த சின்ன படங்கள் இருக்கிற இயக்குனர்கள், அதுல இருக்கிற நடிகர்கள், திறமையான டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்கும் வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஸோ அவங்களையும் மேடை ஏற்றணும்னு நான் நினைக்கிறேன். எல்லாருமே எல்லா பக்கம் ஒருங்கிணைஞ்சு ஒரு மற்ற இண்டஸ்ட்ரியில சில பக்கம்லாம் ஒரு யூனிட்டி இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு இல்லை, சில பாலிடிக்ஸ் எல்லாம் இருக்கு. ஏன்னா அவங்க அவங்க ஒரு டீம் ஒரு செட்டப்னு அப்படியே போயிட்டு இருக்காங்க. சின்னவங்க எல்லாம் அப்படியே ஒரு இதுல ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் வந்து எல்லாம் சமநிலை இருந்தா கொஞ்சம் ஆரோக்கியமா இருக்கும்னு நான் நினைக்கிறேங்க. தவறா சொல்லல, பட் எல்லாரையும் ஒருத்தவங்க கன்சர்ன் ஒரு பார்வை இருக்கணும், அவங்க மேலேயும் ஒரு இது இருந்தா ஆடியன்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்களும் அப்படிதான்.
கண்டிப்பா.
ஸோ எல்லா படங்களுக்கும் ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து எல்லாத்தையும் போய் பார்க்கணும், அதுக்கு உண்டான தேட்டர்ஸ் கிடைக்கணும், டிஸ்ட்ரிபியூட்டரும் சப்போர்ட் பண்ணணும்னு சொன்னா கொஞ்சம் நமக்கு ஆரோக்கியமா இருக்கும். நிறைய பேர் சினிமாவுக்கு வருவாங்க. ஸோ இதை நம்பி நிறைய பேரோட லைஃப் இருக்கு. ஸோ அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
ஓகே சார், நீங்க மீடியாவுக்கு சொன்னது வந்துட்டு கண்டிப்பா மீடியாவுக்கு ரீச் ஆகும். அதே போல வந்துட்டு உங்களோட அப்கமிங் ஃபிலிம் என்ன லெவல்ல இருக்குன்றது எனக்கு தெரியல, பட் ஸ்டில் அதுவும் வந்துட்டு ஒரு சக்சஸை நோக்கி பயணிக்கணும்ன்றதுதான் வந்துட்டு எங்களோட ஆசையும் கூட. ஸோ இடம் வலம் என்டர்டைன்மெண்ட் நேயர்கள் சார்பில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன் சார்.
ஓகே, நன்றி வணக்கம்.
Thank you sir.